அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாத்தில் டை அடிப்பது கூடுமா கூடாதா என்றால், நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், யஅதி அலன்னாசி ஜமான், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே சில மனிதர்கள் இப்படியும் இருப்பார்கள், புறாவினுடைய கழுத்திலே இருக்கக்கூடிய கருப்பு நிறத்தை போன்று தங்களுடைய தலைகளிலே அவர்கள் கருப்பு நிற சாயத்தை பூசிக்கொள்வார்கள். யார் இந்த வேலையை செய்கிறார்களோ நாளை மறுமை நாளையிலே சொர்க்கத்தினுடைய நறுமணத்தை கூட அவர்கள் நுகர முடியாது என்றார்கள் கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமிக்கவர்களே, டை அடிப்பதின் மூலமாக மனிதனுக்கு பக்க விளைவுகள் நிறைய வருகிறது ஒரு பக்கம். மறுபக்கம் யார் டை அடிப்பாரோ, தலைக்கு சாயம் பூசுவாரோ, ஒது செய்கிற நேரத்தில் தலைக்கு மசகு செய்யக்கூடிய நிலையில தண்ணி மசகு சேராது, தண்ணி போய் சேரவே சேராது. மசகு சரியா செய்யலைன்னு சொன்னா அவருக்கு ஒது கூடாது. ஒது கூடாது என்றால் தொழுகையும் கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மல்லா ஒது அலஹு வலா ஸலாத் லஹு, யாருக்கு ஒது இல்லையோ அவர்களுக்கு தொழுகை இல்லை என்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, கருப்பு நிற அந்த சாயத்திலிருந்து, தலைக்கு டையடிப்பதிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமேயானால் நன்மை நாடி அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வல்ல ரஹ்மான் எதிர்காலத்தை எல்லோருக்கும் வசந்த காலமாக ஆக்கி தந்தோர் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.